வணக்கம் அன்பு நண்பர்களே. பல ஆண்டுகால போராட்டத்துக்கு பிறகு தங்கள் கிராமத்துக்கு மண் சாலை அமைக்கப்பட்டு வரும் நிலையில் அதையும் தவிர்க்கும் விதமாக தங்கள் மீது வனத்துறை பொய் வழக்கு போட்டு மிரட்டுவதாக குமுறுகிறார்கள் குறுமலை மக்கள். திருப்பூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கிறது குறுமலை கிராமம். இந்த ஊரில் புலையன் சமூகத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். thirumorthimalai யிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குறுமலை கிராமத்துக்கு சாலை வழியாக செல்ல வேண்டும் என்றால் பொள்ளாச்சி, அட்டக்கட்டி, அப்பர் ஆழியாறு என சுமார் நூறு கிலோமீட்டருக்கு மேல் சுற்றி தான் செல்ல வேண்டும். எனவே எளிதாக செல்லும் வகையில் thirumorthimalai யிலிருந்து குறுமலை வரை சாலை அமைத்து தர வேண்டும் என்ற மலைவாழ் மக்களின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்ற அண்மையில்தான் மாவட்ட நிர்வாகம் ஒப்புதல் அளித்தது. இதைத் தொடர்ந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு மண் சாலை அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் வனத்துறையினர் பொய் வழக்கு போடுவதாக குற்றம் சாட்டுகிறார் தளி பேரூராட்சியின் துணைத் தலைவரும் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் மாநில துணை செயலாளருமான செல்வம். இது குறித்து அவரிடம் நாம் பேசுகையில், வன உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் thirumorthimalai முதல் குறுமலை வரை மண் சாலை அமைக்க உத்தரவிட்டார். ஆட்சியரின் இந்த உத்தரவு வனத்துறை அதிகாரிகளுக்கு பிடிக்கவில்லை. பிப்ரவரி மாதத்தில் பணிகள் தொடங்கியதிலிருந்தே வனத்துறையிலிருந்து ஏகப்பட்ட கெடுபிடிகள் கொடுக்கப்படுகின்றன. குறிப்பாக சாலை அமைக்கும் தொழிலாளர்களை வனத்துக்குள் அனுமதிக்காமல் ரேஞ்சர் சிவகுமார் தடை விதித்தார். பின்னர் உயர் அதிகாரிகளுடன் பேசி பணிகளை தொடங்கினோம். சாலை வழித்தடத்தில் இருந்த சிறிய பாறைகளை அங்கிருந்து நகர்த்தி வைத்தோம். ஆனால் பாறைகளை உடைத்ததாக நான் உள்ளிட்ட மலைவாழ் மக்கள் நான்கு பேர், தொழிலாளர்கள் நாகராஜ், மூர்த்தி என மொத்தம் ஆறு பேர் மீது ரேஞ்சர் சிவகுமார் பொய் வழக்கு பதிவு செய்திருக்கிறார். ஆட்சியர் உத்தரவின் பேரில்தான் சாலை பணி நடைபெற்று வருகிறது. இதில் எந்த சட்டவிரோதமும் இல்லை என ரேஞ்சர் சிவகுமாரிடம் தெரிவித்தோம். ஆனால் ஆட்சியர் உத்தரவெல்லாம் என்னை கட்டுப்படுத்தாது. சாலை அமைக்க வேண்டும் என்றால் மத்திய அரசின் வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறையில் அனுமதி பெற இணைய வழியில் விண்ணப்பிக்க வேண்டும் என ரேஞ்சர் சிவகுமார் கூறியிருக்கிறார். உண்மையில் ஒரு ஹெக்டேருக்கு மேல் இருக்கும் திட்டங்களுக்கு தான் அந்த போர்ட்டலில் விண்ணப்பிக்க வேண்டும். ஆனால் எங்கள் சாலையில் மொத்த பரப்பே ஜீரோ பாயிண்ட் தொண்ணூத்தி மூணு ஹெக்டேர் தான். இருப்பினும் சாலை அமைக்க விடாமல் பல்வேறு இடையூறுகளை செய்கிறார் ரேஞ்சர் சிவகுமார். தொழிலாளர்கள் மத்தியில் பயத்தை ஏற்படுத்தினால் யாரும் சாலை அமைக்கும் பணிக்கு வரமாட்டார்கள் என்பதற்காக சாலை தொழிலாளி நாகராஜை கொடூர குற்றவாளியை கைது செய்வது போல் அவரது வீட்டுக்கே சென்று கைது செய்து சிறையில் அடைத்தார். மற்றொரு தொழிலாளியான மூர்த்தி கிடைக்காததால் அவருடைய மகன் விஷ்ணுராஜனை ஜீப்பில் கடத்தி சென்று அவர் மீதும் பொய் வழக்கு பதிவு செய்து விடுவதாக ரேஞ்சர் சிவகுமார் மிரட்டியிருக்கிறார். இதனால் சாலை அமைக்கும் பணி நிறுத்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் சொகுசாக சுற்றுலா செல்வதற்காக சாலை கேட்கவில்லை. கடந்த காலங்களில் உரிய நேரத்தில் மருத்துவ சிகிச்சை கிடைக்காமல் கர்ப்பிணி முதல் முதியவர்கள் வரை பலரை இழந்திருக்கிறோம். இனியும் இந்த இழப்பு தொடரக்கூடாது என்பதற்காக எங்கள் உசுருக்காகத்தான் மண் சாலை கேட்கிறோம். ஆனால் எங்கள் மீது வனத்துறை பொய் வழக்கு போடுகிறது என்று மிக வேதனையுடன் தெரிவித்தார். ரேஞ்சர் சிவகுமார் தன்னை கடத்தி மிரட்டியதாக ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கும் மூர்த்தியின் மகன் விஷ்ணுராஜனை தொடர்பு கொள்ள முயன்றோம். வனத்துறையினர் பொய் வழக்கு போட்டு கைது செய்து விடுவார்கள் என்ற அச்சத்தால் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு அவர் வீட்டை விட்டு எங்கேயோ போய்விட்டதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் கேட்டு உடுமலைப்பேட்டை ரேஞ்சர் சிவகுமாரிடம் கேட்டபோது, புலிகள் காப்பகத்துக்குள் சாலை போடுவதென்றால் வனத்துறையிடம் உரிய அனுமதி பெற்றிருக்க வேண்டும். வன உரிமை சட்டத்தின்படி ஆட்சியர் சாலை அமைக்க உத்தரவிட்டாலும் வனத்துறை தான் அளவீடு செய்து பணிக்கான அனுமதியை வழங்க வேண்டும். அந்த நடைமுறையை பயன்படுத்தாமல் ஆட்சியரின் உத்தரவின்படி மலைவாழ் மக்கள் பணியை தொடங்கிவிட்டனர். சாலை அமைக்கும் பணியை தடுக்கவே மலைவாழ் மக்கள் மற்றும் தொழிலாளர்கள் மீது வன உயிரின பாதுகாப்பு சட்டம், தமிழ்நாடு வன சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளோம். நான் நடவடிக்கை எடுக்காவிட்டால் எனது உயரதிகாரிக்கு யார் பதில் சொல்வது? மூர்த்தியின் மகன் விஷ்ணுவை நான் கடத்தி சென்று தாக்கியதாக சொல்வதெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு அவர் நாசுக்கா சொல்லி ஒதுங்கிட்டாரு. இதையடுத்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜிடம் பேசிய போது, மலைவாழ் மக்கள் மீது வழக்கு போட்டிருப்பது குறித்து வனத்துறை உயர் அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டிருக்கிறோம். கைது செய்யப்பட்ட ஒருவர் மீதான ஜாமீன் தொடர்பாக நீதிமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்றும் வனத்துறைக்கு அறிவுறுத்தியிருக்கிறேன். விரைவில் குறுமலை பகுதிக்கு நேரில் சென்று சாலை பணி மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காரு. இந்த thirumorthimalaiயின் குறுமலை கிராமத்து மக்களோட நிலைமை பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பொன்னியின் செல்வன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.